சனி பகவான் இரண்டரை ஆண்டுக்கு ஒரு முறை பெயர்ச்சி உண்டு இந்த முறை கடந்த ஆறு மாதத்துக்கு முன் மகர ராசியில் அதிச்சாரன் பெற்றதால் நாம் இந்த இரண்டு வருடம் மட்டுமே அவர் இந்த ராசியில் சஞ்சரிப்பார் இதில் இருந்து எல்லோருக்கும் சுப அசுப பலன்களைத் தரப்போகிறார் என்பதை பார்க்கலாம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு எங்கள் சனி பகவான் பாடத்தை உணர்த்துவார் லெசன் கொடுப்பார் என்பதுதான் பொருள் அதே சமயத்தில் அவருக்கு சொந்த வீடான சனி பகவான் பெரிய இடத்திலே பாதிப்பை உருவாக்க மாட்டார் பாடத்தை கொடுப்பார் என்பதும் பாடத்தை கற்றுக்கொள்வதற்காக தான் அவர் இப்படி நடத்துவாரே தவிர நாம் அவரை கண்டு பயப்படுவதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது நான் ஏற்கனவே சொன்னது போல நம் முன்னெச்சரிக்கையாக இவருடைய என்ன செய்வார் என்ன செல்வார் என்பதெல்லாம் கவனித்து அதுக்கு ஏற்றாற்போல் நம்ம நடந்து கொண்டோமே ஆனால் நல்ல ஒரு ஆசாபாசங்களை கொண்டு இருக்கக்கூடிய சில லாபங்கள் வருமாறக்கூடிய வகைகளை ஈட்டுவார்கள் நாம் அதில் ஈடுபடாமல் தாம் வேலைகளை பெரும்பாலும் ஆலோசகராகவோ முதல் போடாமல் வேலை செய்வதோ கமிஷன் அடிப்படையில் வேலை செய்வதோ அந்த மாதிரி ஒரு ஒர்க்கிங் ஷார் மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம அதை வேலை செஞ்சமுன்னே பெரிய லெவலில் நஷ்டங்களை உருவாக்காமல் இருக்கும் இவருடைய கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இப்போது ஏழை சனி ஜென்ம சனிங்கிறதுனாலே அவர் உடம்புல இருக்கிறதுனால ஜென்மசன்னியங்கிறதுனால இடுப் அதாவது பித்த கல்லோ ஸ்டோனோ அந்த மாதிரி இடுப்பு கீழே ஒரு பிரச்சனை வருது ரெண்டில் ராகு இருக்கிறதுனால குடும்பஸ்தானத்தில் மனைவியும் கனவின் மொழி மொழியிலேயே சின்ன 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 வேறுபாடுகளோ கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் அது வராமல் இருப்பதற்கு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் சென்று வழிபடுவது நல்லது வில்வத்தால் அர்ச்சனை பண்ணி திருச்செங்கோட்டில் இருக்கிற அர்த்தநாரீசர் வழிபாடு பண்ணுவது நல்லது பணத்துக்கு ஜாமீன் போடாமல் இருப்பதோ கையிருப்புகள் கரையாமல் இருப்பதோ நம்ம ஏதாவது ஒரு முதலீடு வச்சிருப்போம் இந்த முதல்ல போய் அங்கே போட்டால் அது பல மடங்கு ஜாஸ்தி ஆகும் அப்படின்னு ஏமாற்றாமல் ஏறாமல் ஏமாறாமல் இருக்கிறது ரொம்ப கவனமாக இருக்கிறது சம்பாதிக்கிறோன்னு சொல்லிவிட்டு சம்பாதிச்சின்னு தொலைச்சிட்டோம்னா அதுவே நமக்கு லாபம் தானே அதனால தான் சொல்கிறேன் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்மசனி நடப்பதனால உடல் உபாதைகள் ஏற்படும் அந்த உடல் உபாதைகள் ஏற்படாமல் இருப்பதற்கு அதாவது எந்த மாதிரி உபாதைகள் ஏற்படும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சனி சார்ந்த வியாதிகள் வியாதிகளில் பலவிதம் உண்டு நீங்கள் சார் இதெல்லாம் விட உண்டா அப்படின்னு கேட்காது கடவுள் ஒருத்தர் தான் பல ரூபங்கள் இருக்காரா இல்லையா இப்போ நம்ம நடைமுறையில் பல் டாக்டர் இருக்கார் கண் டாக்டர் இருக்கார் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க இவங்க எல்லாத்துக்கும் ஏற்கனவே ஒரே டாக்டர் தான் இருந்தாங்க இப்போ எப்பளோ டாக்டர் பிரிஞ்சுருக்காங்க அந்த மாதிரி கடவுள் ரூபத்தில் கிரகங்கள்லாம் சூப்பர்வைசர் மாதிரி தெய்வங்கள் எம்டி மாதிரி சூப்பர்வைசருடைய கடமை அவர் சீகமாக இருப்பாரா கும்பராசிக்காரங்க தான் சம்பாதிச்ச சொத்தை தானே தன்னுடைய காலத்தில் பிரித்து எல்லோரும் கொடுத்துருவாங்க ஒரு ஏதோ ஒரு காலத்து கட்டத்தில் அந்த பிரிஞ்சு சம்பாதிச்சதை பிரித்து தன்னுடைய வாரிசர்களுக்கோ மற்றவங்களுக்கு கொடுக்கணியெல்லாம் கொடுத்துட்டு நெல் பண்ணிவிடுவாங்க அது அடுத்த ஜென்ரேஷன் அந்த கம்பெனியோ அந்த ஸ்தாபனத்தை நடத்தாத இருக்கிறது சில வாய்ப்புகள் உருவாகும் தொடர்ந்து நடத்துகிறதுங்கிறது அவங்க இதில் கும்பராசிக்காரங்களை பொறுத்தவரைக்கும் கம்மி தான் அவங்க சம்பாதிச்சதை அவங்க காலத்திலேயே அது கண்ணுக்கு இல்லாமல் போயிடும் அந்த மாதிரி சொல்லுவாங்க அதுக்கு தான் நான் முன்னெச்சிக்கை என்ன சொல்கிறேன்னா உங்களுடைய ஸ்தாபனம் இருக்குது உதாரணத்துக்கு ஒரு கடை இருந்தாலும் ஒரு சூப்பர் மார்க்கெட் இருந்தாலும் அந்த இந்த காலகட்டத்தில் ஜோசியரை அணுகி வேறு யாருக்காவது உறவினர்களுக்கோ நம்முடைய சொந்த நட்புகளுக்கோ இருக்காது அந்த பவர் ஆஃப் அட்டானிங் கொடுத்து அவர்களை செயல்படுத்த வைத்து நாம் ஒர்க்கிங் ஷேர் மாதிரியோ நடத்திக்கிட்டு நம்முடைய வருமானங்களை பெருக்கிறது ஒரு கா தாள சிறந்தது நாமளே செய்வோம் நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் நானே தான் நிர்வாகம் பண்ணுவேன் அப்படின்னா சில இழப்புகளை சந்திக்கணும் ஒன்று வியாபாரம் நல்லா இருந்ததுன்னா நம்மளால் அதை பார்க்க முடியாமல் போயிடும் ஏன்னா உடம்புக்கு வந்துடும் இல்லை உடம்பு சரியாக இருக்குன்னா வியாபாரத்தை பார்க்க முடியாது வியாபாரம் இல்லாமல் இருக்கும் அந்த சூழ்நிலையை தவிர்த்து நம்ம ஒரு முக்கியமான நேரங்களில் சில பெரிய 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 நிறுவனங்கள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ டாடா குரூப்ஸ் முருகப்பா குரூப்ஸ் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஏன் தலைமுறை தலைமுறையாக அந்த கம்பெனியெல்லாம் வளர்ச்சி அடைகிறது சில ஸ்தாபனங்கள் குறுகிய காலத்திலேயே விட்டுடுறாங்க அந்த ஜென்ரேஷன் மட்டும் போயிடுது இதுக்கு காரணம் என்னென்னு கேட்டால் அவங்க ஜோசியர் சொல்லி ஒரு தலைமுறை நடந்து அடுத்த வரும்போது அவருக்கு வயதாகிவிட்ட காலத்தினாலேயோ அல்லது ஏதாவது உடல் உபாதைகள் இருந்தாலோ அவரோட ஜாதக ரீதியாக சில குழப்பங்கள் வரும்போது அந்த டைரக்டர்களை போர்டில் மாற்றிடுவாங்க அப்போது யாருக்கு கிரகம் நிலைக்கு செல்லாக இருக்கோ அவங்கள தூக்கி உள்ள வரைச்சிட்டு இவங்க சைலண்ட் பார்ட்னராக இருப்பாங்க அந்த மாதிரி வீடாக இருக்கட்டும் வியாபாரமாக இருக்கட்டும் பள்ளித்தாளாக இருந்தாலும் ஸ்கூல் நடத்தினாலும் எல்லா விஷயத்துலேயுமே நம்ம இன்னொருத்தரை சார்ந்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நம்ம ஒரு ஆலோசகராகவோ வழிகாட்டியாகவோ இருக்கிறது நல்லது இப்போ நமக்கு உடம்பும் உபாதைகளும் சனி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம்னு சொல்லியிருக்கேன் அதாவது நீர் சம்மந்தப்பட்ட கிட்னி இதெல்லாம் நீங்கள் அடிக்கடி செக் பண்ணிக்கணும் கிட்னி வரலாம் கிட்னியில் ஏதாவது ஸ்டோன் வரலாம் அல்லாது வலி வரலாம் ஃபீஸிங் ப்ராப்ளம் வரலாம் இந்த மாதிரி நீர் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்களும் கண்ணில் இத்தனை நாளாக கண்ணாடி போடாமல் இருந்தவங்களுக்கு கண்ணாடி போடணுங்கிற என்ன சூழ்நிலைக்கு உருவாகலாம் அந்த மாதிரி சூழ்நிலைகளை நம்ம தவிர்ப்பதற்கும் வழிமொழிகளை நம்ம மருத்துவருடைய ஆலோசனைப்படி செய்கிறதுக்கு ஒரு ஜோசிய ஆலோசனையும் மருத்துவ ஆலோசனையும் கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ தேவை நீங்கள் முதல் போடாமல் வேலை செய்வதோ அதாவது சாதாரண எம்ப்ளாயாக இருந்தால் கூட சரி நார்மலாக சராசரியான வேலையை மட்டுமே பார்த்துக்கிட்டு வட்டிக்கு பணம் கொடுத்து வாங்குறதோ அந்த மாதிரியான ஒரு ஐஏஎஃப்சி கம்பெனி மாதிரி சில இட கம்பெனியில் போடுறதோ ஏமாந்ததுக்கான வாய்ப்புகள் உருவாகும் அந்த சூழ்நிலை நம்ம தவிர்ப்பது நல்லது முன்னெச்சரிக்கையாக நாம் அதில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது வீட்டில் இருந்தால் விட வீட்டு இல்லத்தரசிங்களுக்கு கூட சில கருத்து வேறுபாடுகள் வரும் அதனால் வீட்டில் யாருக்காவது ஒருத்தருக்கு நல்லது நல்ல ஒரு ராசி நல்லாயிருக்கும் அவங்கள முன்னிலைப்படுத்தி அவங்கள்ட்ட அந்த பொறுப்பு கொடுத்துட்டு நாம் சாப்பிட்டோமா வேலைக்கு போனோமா வந்தமாதிரி இருக்கணும் இல்லை வர்த்தகத்துக்கு போனால் இன்னொருத்தட்ட பொறுப்பை அப்படைக்கணும் அதை அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு இழப்புகளை தவிர்க்க முடியும் அப்படிங்கிறது தான் அது நம்ம நோக்கம் வந்து வீட்டில் யாராவது ஒருத்தர் ஜெயித்தா நமக்கு பெருமை தானே நமக்கு நல்லது தானே நானே செய்யணும் நானே பண்ணணும் என் கணக்கு தப்பாகாது என்னுடைய கெஸ்டிங் கரெக்டாக இருக்குது அப்படின்னு வாழ சொல்ல வேண்டாம் கல்யாணம் பண்ணக்கூடியவர்களுக்கான வயசில் இருப்பவங்களுக்கு கல்யாணம் கிட்ட போய் நிற்கும் அதனால் முன்னெச்சரிக்கையாகவே அந்த கல்யாண பொண்ணு பையனுக்கு பொண்ணு பார்த்தாலும் ப பொண்ணுக்கு பையன் பார்த்தாலும் தெளிவான சிந்தனையோடும் நல்ல பேச்சுவார்த்தை பண்ணி ஜாதகத்தை கரெக்டாக பார்த்து அவங்களோட மனம் பேசி சரியான முடிவுக்கு வரணும் இல்லைனா ஒரு கல்யாணம் பண்ணணும் முடிவு பண்ணோம்னா நிச்சயதார்த்தக்கிட்ட போய் நின்றுடும் சின்னங்களில் நம்ம பேப்பரில் பார்க்குறோம் மீடியாவில் பார்க்குறோம் திடீர்னு மணமகன் இல்லை மணமகள் இல்லைன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படாமல் அந்த மாதிரி த வேலையை செய்கிறவங்க கல்யாணத்துக்குண்டான ஏற்பாடுகள் செய்யும் போது கவனமாக செய்யணும் அப்படிங்கிறது அதேமாரி ஜென்மசனியாக இருக்கிறதுனால உடனடி மேலே அக்கறை எடுத்து கிட்னி லிவரெலாம் நீர் சம்மந்தப்பட்ட யூரின் இன்ஃபெக்ஷன் மாதிரி சில இடங்கள்லாம் நல்ல டெஸ்ட் பண்ணிக்கிறதோ சின்ன ஆரம்பத்துலேயே அதனுடைய மருத்துவ குணங்களை பார்க்குறது நல்லது இதுக்கு பொதுவாக ஆயுர்வேதத்தில் கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் ஆயுர்வேதம் பண்ணால் நல்லதுங்கிறது என்னுடைய கணிப்பு அவளுக்கு மருத்துவ செய்ய உடனடியாக செய்ய வேண்டியது தான் அலோபதி போகணும் சில விஷயங்களை செக் பண்ணி பார்த்துட்டு அலோபி ஆயுர்வேதங்கள்லாம் உடனடியாக வேலை செய்யக்கூடிய மருத்துவங்கள் கும்பராசிக்கு ஏற்படும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எதிராளியை கரெக்டாக கெஸ் பண்ணுவாங்க அதாவது ஸ்லோவாக நடப்பாங்க செயலில் வேகம் இருக்கும் ஆனால் இந்த கும்பராசிக்காரங்க எதிராளியை வந்து பொய் சொல்கிறாங்களா நடிக்கிறாங்களா அப்படின்னு கரெக்டாக கெஸ் பண்ணுவாங்க நல்ல பேச்சுத்திறன் உள்ளவங்க நல்ல நாலேஜ் உள்ளவங்க தான் ஆனால் இன்றைக்கி இருக்க சூழ்நிலை கிரகங்கள் சக்கரம் தானே வாழ்க்கையே சக்கரங்கள் தானே அதனால் வயதுக்கு ஏற்றால் போல் நடந்து கொள்வது அதாவது திருமணத்துக்கான முயற்சிக்கு செய்கிறவங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும் அந்த விஷயத்தில் வயதானவர்கள் உடம்பு மேலே அக்கறையாக இருக்கணும் சின்ன வயசு இருப்பவங்க படிப்பு ஸ்கூல் போகும்போது பஸ்ஸில் போகும்போது வண்டியில் வைக்கில் வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு அதனால் மொட்டு மொத்தத்தில் கவனமாக இருக்கக்கூடிய ராசிகள்லேயே கும்பராசி நேயர்கள் இருக்கிறார்கள் இவர்களுக்கு பரிகாரம் என்ன என்று கேட்டால் இவர்கள் எல்லாம் அறிந்தவர்களாக பேசுவார்கள் எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை இதில் நம்பிக்கை இல்லை என்று சொல்வார்கள் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ இவர்கள் செய்ய வேண்டிய கடமை இறைவன் நம்பிக்கையோடு செயல்பட்டு மானசீகமாக வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபட்டால் இன்னும் சிறப்பு சத்ருக்களுடைய தோஷங்கள் நீங்கும் இவருடைய காலகெடுகள் விரயத்தை குறைக்கிது என்னதாக இருந்தாலும் இவருக்கு நான் அறிவால் தான் ஜெயிச்சேன்னு சொல்வார்கள் உழைப்பால் ஜெயிச்சேன் சொல்வார்கள் அந்த உழைப்பும் அறிவும் ஆண்டவன் கொடுத்தது அந்த நிலைகள் வரும்போது நம்மளுடைய சூழ்நிலைகள்லாம் மாறிவிடும் அதற்காக அது வீரவசனம் பேசாமல் நம்மளுடைய ப அருகாமில் உள்ள பழமையான ஆஞ்சநேயர் சக்தி உள்ள பூஜை நடக்கக்கூடிய கோவிலில் சென்று வழிபாடு செய்து வடை தட்டி ஆஞ்சநேயருக்கு மாலையும் மிளகு வடையும் போட்டு எப்பப்பெல்லாம் முடியுமோ அவரை சாந்தப்படுத்தி அவரால் அனுகிரகம் கிடைக்கும்போது சனியினுடைய தாக்கம் குறையும் என்பதுதான் இந்த ராசியினுடைய சிறப்பு இவர்கள் முதல் போடக்கூடாது வர்த்தகத்தை சரியாக கவனமாக கையாள வேண்டும் அதே மாதிரி இன்னொருத்தருக்கு பவராக டெய்லியை கொடுத்து அது கையாள வேண்டும் கல்யாணத்துக்கு இருப்பவர்கள் கல்யாணத்தை கிட்ட போய் நிற்காமல் அதாவது தடங்கள் வராமல் ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக பின்னவிட்டார்கள் வேலை தொடரலைன்னு சொல்லுவார்கள் அது கவனமாக கையாள வேண்டும் அதற்கு அடிக்கடி விநாயகருக்கு கொண்டு போய் சூர தேங்காய் சதுர தேங்காய் உடைக்க வேண்டும் தடையில்லாமல் நடப்பு இருக்குது தேங்காய் எப்படி தூள்தூளாக உடைகிறதோ அதே போல் நம்முடைய கஷ்டங்களும் சத்துருக்களும் தூள் தூளாகி விடுவார்கள் என்பது தான் அந்த தேங்காய் ஏன்னா தேங்காய் உடைக்கிறது விநாயகருக்கு மிகவும் சிறப்பு சிவனுக்கு மூணு கன்று தேங்காய்க்கு மூணு கன்று சிவனை வதம் செய்ததாக அர்த்தம் சொல்லி தான் அந்த தேங்காயுடைய கதை இந்த தேங்காயுடைய தூங்க அடிக்கடி உடைக்கும் போது நம்மளுடைய இடையூறுகளை தடங்கள்லாம் தூள் தூளாகி ஆகி தடங்களை நீக்கக்கூடிய பக்கம் பலம் உண்டு அதனால் கும்பராசினியர்களுக்கு கல்யாண விஷயத்தில் பார்க்கும்போது தடங்கள் இல்லாமல் இருக்கிறதுக்காக கல்புரம் ஏற்றாமல் தலையை மூணு சுற்றி சுற்றி இடப்பக்கமாக மூன்று சுத்தம் வள பக்கமாக மூன்று சுத்தம் சுற்றிட்டு தேங்காயை சோற தேங்காய் உடைக்கும்போது அந்த தடங்கள் வராது கல்யாணத்தில் விதமான இடவர்கள் வராது என்பதுக்காக அந்த தேங்காயை உடைக்கணும் வயதான கும்பராசினியர்களுக்கு உடம்புல அடிக்கடி டெஸ்ட் பண்ணி கிட்னி விஷயங்கள் எல்லாம் சரிபார்த்துக்கொள்வது மிக அவசியம் அதே மாதிரி தொழில்துறையில் இருக்கக்கூடிய வர்த்தகத்தில் இருக்கக்கூடியவங்க அது சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கலாம் அது கம்பெனி ஆலய வர்த்தகம் பெரிய இண்டஸ்ட்ரீஸ் இருக்கலாம் எதுவாக இருந்தாலும் மற்றவரை சார்ந்து மற்றவருக்கு அதிகாரத்தை கொடுத்து நாம் அந்த கம்பெனி நடத்துவதற்கு இருந்தால் சிறப்பம்சமாக இருக்கும் நம்மளுடைய வழிகாட்டியாக ஆலோசனையாக இருக்கணுமே தவிர நானே செய்கிறேன் என்று சொல்வது சிறப்பு அம்சம் இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலையில் நமக்கு ஆர்டர்ஸ் வராமலோ தங்கு தடையின்றி வராமல் செய்யாமல் பார்த்து தடங்கள் ஏற்பட்டு அந்த தொழிற்சாலைகளுக்கு பாதிப்பு வரக்கூடாமல் இருக்கிறதுக்கு தான் நான் அந்த வழியை சொல்கிறேன் அதனால் அதன்படி நடந்தனோடனே நம்முடைய பெரிய கஷ்டங்களையும் தவிர்த்து சிறப்பாக நம்முடைய இந்த ஏழரசனையுடைய காலத்தை நம்ம கடந்து செல்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அதில் பரிகாரம்னு சொல்லும்போது பஞ்சமுக ஆஞ்சநேயரோ அல்லது அருகாமையில இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பலமான பூஜை நடக்கக்கூடிய ஆஞ்சநேயர்களில் மிளகு வடையும் மாலையும் சாத்தி அப்பப்போ சாந்தப்படுத்தும் போது நம்முடைய வாழ்க்கையில் மறுமலர்ச்சியும் ஆஞ்சநேயரை சந்தோஷப்படுத்துகின்ற போது நமக்கும் சந்தோஷமாக செய்தி காதுக்கு வரும் இந்த எல்லாம் மேற்படி செய்து வந்தீர்களே ஆனால் இந்த ஏழந்த சனியுடைய காலகட்டத்திலேருந்து நம்ம கடந்து சின்ன சின்ன உபாதைகளோடு வெளியில் வருமே தவிர பெரிய சந்தை பிரச்சனைகளை சந்திக்காமல் வருவதற்கு இது குருதுணையாக இருக்கும் இந்த பக்தி தான் அந்த பக்தி மானசீகமாக சடங்காக இல்லாமல் மானசீகமாக செய்ய வேண்டும் எனக்கு ஏன்னா பீமன் பூஜை பண்ணதுக்கும் அர்ஜுனன் பூஜை பண்ணதுக்கும் வித்தியாசம் இருந்தது பீமன் வந்து எல்லாமே கிருஷ்ணார்பணன்ட்டான் பூ மொக்கு பழம் எல்லாம் போய் விழுந்து இறைவன் படைத்ததை இறைவனைக்கு அர்ப்பணி அர்ஜுனன் பகட்டுக்காக பூஜை பண்ணுவான் நீங்கள் அர்ஜுன மாதிரி பூஜை பண்ணுவீங்க அதனால தான் சொல்கிறேன் மானசீகமாக உங்களுடைய எண்ணங்களை மாற்றிக்கிட்டு செயல்படுகின்ற போது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் நீங்கள் எந்த ஒரு விஷயமும் சலர்ந்து ஆளாகாமல் உங்கள் வழிபாடுகளை செய்துவிட்டு சொன்ன அறிவுரைகளை கேட்டு பண்ணும்போது கடந்த பிரச்சனைகள் எல்லாம் சரிபடாமல் இந்த வியாபாரத்திலையும் வர்த்தகத்திலேயும் குடும்பத்திலையும் கடந்து செல்வதற்கும் கணவனைடைய கருத்து வேறுபாடாமல் இருக்கிறதுக்கும் திருச்செங்கோடு சென்று அர்த்தநாரி சென்று வழிபாடு செய்து கணவன் மனைவிடைய ஒற்றுமையை மேம்படுத்துவதற்கும் அவருடைய எதுவுமே அளவுகோலோடு இருப்பதற்கு தான் இறை வழிபாடு அதுக்காக தான் சொல்கிறேன் திருச்செங்கோடு சென்று வழிபாடு செய்து வாருங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஏற்றம் இறங்கி இறங்கி மாற்றத்தை கொடுக்கும் இந்த சனிப்பயிற்சி நம்ம இதெல்லாம் செய்தோமேயானால் நமக்கு வழி வேண்டாம் பிரச்சனைக்கு தேவையில்லை